sri lanka சுதந்திர கட்சியின் சிலாபம் செயற்பாட்டாளர்களை தெளிவூட்டும் சந்திப்பொன்றில் அமைதியின்மை ஏற்பட்டது.
ඔව්. හරි. එතුමියගේ ආවේගයට මම ඉඩ දෙනවා, ඒක හරි. නමුත් ගුරු කියන්නේ කියන්න වෙන දෙයක් නැතුවයි. ඔයාට උපරිම බලෙන් දුන්නේ. ඇයි මහින්ද රාජපක්ෂ මහත්තයා මෛත්‍රීපාල සිරිසේන මහත්තයාට සභාපතිකම දුන්නේ?
மஹிந்த ராஜபக்ச மைத்ரிபால சிறிசேனவிற்கு ஏன் தலைமைத்துவத்தை வழங்கினார்? மைத்ரிபால சிறிசேனவுடன் நாம் இருப்பது தவறு என்றால், துரோகம் என்றால், அந்த பாடத்தை முதலில் நமக்கு கற்றுத்தந்தது யார்? தலைமைத்துவத்தை வழங்கியவரே முதல் பாடத்தை கற்றுத்தந்தார். எமது கட்சியில் உள்ளவர்களின் நிகழ்ச்சி நிரலுக்கு அமைய எம்மை செயற்படுத்த முற்படுகின்றனர். நீங்கள் என்ன கூறினாலும் பரவாயில்லை, மற்றும் ஒரு கட்சியை அமைப்பதற்கு நாம் இடமளிக்கப் போவதில்லை.
පක්ෂයක් හැදෙන්නේ නැත.
இதேவேளை குளியாப்பிட்டிய சில்ப மண்டபத்தில் நடைபெற்ற sri lanka சுதந்திர கட்சியின் உறுப்பினர்களை தெளிவூட்டும் நிகழ்விலும் அமைதியின்மை தோற்றுவிக்கப்பட்டது.